நம்ம வாயால இயேசு கிறிஸ்து வார்த்தையை அறிவிக்கிறது என்னங்க, நம்ம வாயால இயேசு கிறிஸ்துவ பற்றி பாடுறது எவ்வளவு பெரிய சிலாக்கியம். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால்தான் ஜெபம் பண்றதுக்கோ பாட்டு பாடுறதுக்கோ சாட்சி சொல்றதுக்கோ போதகர் கூப்பிட்டா உடனே வரணும். அது ஒரு வாஞ்சையை குறிக்கிறது. நான் நல்லா சின்ன பையன்ல சாட்சி சொல்றதுக்கு தான் கூப்பிடுவாங்க. மைக்கை வாங்கிக்கிட்டு சாட்சி சொல்லிட்டு ஒரு பிரசங்கமே பண்ணிடுவேன். அதிரி போடுவார் பாஸ்டர். எப்பா பவுல, அடுத்த வாரம் நீ பிரசங்கமே பண்ணிடுப்பா, சாட்சி சொல்ல விட்டா பிரசங்கமே பண்ணிடுற, அடுத்த வாரம் நீ பிரசங்கமே பண்ணிடு. அடுத்த வாரம் வாட்ட சாட்டமா பிரசங்கம் ரெடி பண்ண வருவேன். அன்னைக்கு செய்திக்கு முன்னாடி ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் செய்தி, செய்தி முடிஞ்சுன்னு ஒரு பாட்டு. அடேப்பா பிரசங்கம் தான் பண்றேன்னு பார்த்தா பாட்டு கூட நல்லா தான் பாடுற. வேற எப்போனா அடுத்த மாசம் ஒரு சண்டே பாட்டும் பாடு பிரசங்கமும் பண்ணு. நம்ம தாளந்த கொஞ்சம் வெளியில அப்படி காட்டினாதான் அல்ல சொல்லுங்க ஆண்டவர் பயன்படுத்துவேன். அதே போல பெற்றோர் தன் பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி அவங்களுடைய ஊழியத்திலேயோ அவங்க காரியத்திலயோ சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை சரிப்படுத்தி அவங்கள உற்சாகப்படுத்தணும். அடக்கி வைக்க கூடாது. ஏன்னா பெற்றோர் வயசாயின்னு போகுது, கவனிங்க, பெற்றோருக்கு வயசாயின்னு போகுது, பிள்ளைகள் இப்பதான் வளர்றாங்க. நம்ம மெச்சூர்டு பிரெயினுக்கு அவங்க அவங்க செய்வாங்கன்னு நினைக்க கூடாது. அவங்க வாலிப பருவத்துக்கு அவங்க ஊழியம் அது கர்த்தர் சிறப்பாய் கருதுகிறார். அல்லேலூயா. ஆமா, நம்ம மெச்சூர்டு பிரெயினுக்கு ஏற்ற மாதிரி அவங்க செய்வாங்க அப்படி நினைக்கவே கூடாது. மட்டம் தட்டக்கூடாது. ஒருத்தர் இப்ப நம்ம சொன்ன பாயிண்ட்டுக்கு அவங்க ஜெபிக்கல, ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி இன்னும் என்னென்னவோ சொல்லி ஜெபம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அமைதியா விட்டுருங்க. அவங்கள ஆவியானவர் அப்படி நடத்துறாரு. ஆமா, அல்லேலூயா. ஆமா, ஏன்னா அப்ப அப்பதான் வர்றாங்க, ஊழியத்துல வர்றாங்க. அவங்கள உற்சாகப்படுத்தணும். ஒரு பந்த ஒரு பந்த தண்ணிக்கு உள்ள என்னதான் நீ அமுக்கி வச்சுக்கினே இருந்தாலும் நீ கையை பிடிச்சி அமுக்கி வச்சுன்னு இருக்கிற வரைக்கும் தான் அது உள்ளவே இருக்கும். நீ கையை எடுத்துரு மேல வரும். அது மாதிரி வாஞ்சையா இருக்கிற பிள்ளைங்களை என்னதான் நீங்க அடக்கி வச்சாலும் நீங்க செத்துட்ட பிறகு அவங்க நல்லா ஊழியம் செய்வாங்க. Praise God, hallelujah. அதனால நம்ம கண்ணு முன்னாடி நம்ம உயிரோடு இருக்கிறப்பவே அவங்கள நல்லா உற்சாகப்படுத்தி பெரிய ஊழியக்காரா மாத்துங்க. ஆமென். Praise God, hallelujah. இதற்கு சிறந்த உதாரணம் பிரதர் டிஜிஎஸ் தினகரன் தான் நான் சொல்லுவேன். அவர்தான் அவங்க பசங்க சின்ன பசங்களா இருக்கிறப்பவே ஊழியத்துல உற்சாகப்படுத்தினார். அப்புறம் பால் தினகரன் பிரதர் என்ன பண்ணாரு? அவர் பசங்களை உற்சாகப்படுத்தினார். பாருங்க, டிஜிஎஸ் தினகரன் பால் தினகரனை உற்சாகப்படுத்தினாரு, அவருடைய மருமகளை உற்சாகப்படுத்தினார். அவங்க ஒண்ணும் ஊழியக்காரி கிடையாது. அப்புறம் பாருங்க, அவங்க பெரிய அளவுல பெண்களுக்கு ஐடியா கொடுக்கறாங்க, பிரசங்கம் பண்றாங்க, பாட்டு பாடுறாங்க, ஜெபம் பண்றாங்க.
அப்ப நீ ஏய், நீ நீ வாய மூடு, நீ அமைதியா இரு, என் பையன் தான் பெரிய ஆள் ஆகணும் அப்படி நினைச்சு அவரை மட்டும் பயன்படுத்தி மருமகளை மட்டும் தட்டல. டிஜே தினகரன் தான் மருமகளை எப்படி தெரியுமா பயன்படுத்தினாரு? திடீர்னு விட்டாரு மேடையில. அவங்களே சொன்னாங்க ஒரு நாள் கல்யாணம் ஆன புதுசுல ஆஹ், அப்பா தான் கூப்பிடாங்க, பிரதர் டிஜே தினகரன் அவர்களை அப்பா அம்மா தான் கூப்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணாரு, எனக்கு முன்னு பெண்ண சொல்லாம இப்பொழுது மகள் ஆஹ், எவாஞ்சலின் ஒரு ஆஹ், சாட்சி சொல்லி பாட்டு பாடுவாருன்னு திடீர்னு விட்டாரு. எனக்கு வேர்த்து வள வளர்த்து போச்சு. ஆனாலும் ஆண்டவர் எனக்கு பலம் தந்தாரு, நான் சாட்சி சொன்ன பாட்டு பாடினேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.